நியாயமா இருந்து பாவத்தையும் தண்டிக்கணும், இவனையும் மன்னிக்கணும். தண்டித்தா செத்துருவான், அப்புறம் எப்படி மன்னிக்கிறது? பிரச்சனை. எப்படி தண்டிக்கவும் வேணும், மன்னி மன்னிக்கவும் வேணும். எப்படி பண்ணுவார் இதை? எல்லாம் பார்க்குறாங்க எப்படி பண்ணுவாருன்னு. பண்ண முடியுமா? கர்த்தர் சொல்றாரு, நான் மனுஷன் இல்லை, நான் தேவன், நான் பண்ணி காமிக்கிறேன்றாரு. ஹalleluya, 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 ஹalleluya. எல்லாரும் ஹalleluya, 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 ஹalleluya. அவர் கரமும் அவர் புயமும் மகிமையும் மகத்துவமும் அதிசயங்கள் செய்தது. கிருபையும் சத்தியமும் இரக்கமும் அவர் அன்பும் வழி நடத்தினது. அவர் கரமும் அவர் புயமும் மகிமையும் மகத்துவமும் அதிசயங்கள் செய்தது. கிருபையும் சத்தியமும் இரக்கமும் அவர் அன்பும் வழி நடத்தினது. அல்லேலூயா. கர்த்தரின் பெலனும் என் கீதமும், நான் நம்பும் கர்த்தர் எவ்வளோ ஃபீலிங் உள்ளவராக இருக்காருன்னு கவனிங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷத்தை பாருங்க. கர்த்தர் எவ்வளோ ஃபீலிங் உள்ளவராக இருக்கிறார். சிலர் சொல்கிறாங்க கர்த்தருக்கு எந்த ஃபீலிங்குமே கிடையாது, ஃபீலிங் இல்லாத கர்த்தர் இவர், அவர் கல் மாதிரி, அவர் எந்த எதுலையும் அசைய மாட்டார், அரைஞ்சும் கொடுக்க மாட்டார். அசைய மாட்டாருன்றது வேற, பயப்பட மாட்டாருன்றது வேற, பதற மாட்டாருன்றது வேற. ஆனால் எதையுமே எது எந்த உணர்ச்சியுமே அவர் கிடையாதுன்றது கிடையாது, தவறு. அதுக்கு வேதத்தில் நல்ல ஆதாரங்கள் இருக்குது. அவர் உணர்ச்சியெல்லாம் இருக்குது அவருக்குன்னு சொல்லி நல்ல ஆதாரங்கள் இங்கே இருக்கிறது. இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா இது கர்த்தருடைய உள்ள அவருக்குள்ளே இருக்கிற எண்ணங்கள், அவருக்குள்ள இருக்கிற உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் நமக்கு வெளிப்படுத்துகிறது. சொல்றார், என் இருதயம் எனக்குள் குழம்புகிறது, என் பரிதாபங்கள் எனக்குள் வேகமாய் பொங்குகிறது அப்படின்னு. எவ்வளவு ஃபீலிங் பாருங்க. அப்ப உண்மையாவே நான் நம்புறேன், கர்த்தர் அவருடைய சாயல்ல தான் நம்மளை பற்றி நம்மளை உண்டாக்கி இருக்கிறார். உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது நடக்கும்போது, தவறான காரியங்கள் நடக்கும்போது, கெட்ட காரியங்கள் நடக்கும்போது உங்களுக்குள்ள எப்படி பொங்கி வருது பரிதாபங்கள். ஒரு பிள்ளை அழிஞ்சு போகும்போது, கெட்டு போகும்போது, தவறான வழியில போகும்போது, சொல்ற பேச்சை கேட்காத போது, நாச மோசங்கள் நடக்கும்போது எப்படி உள்ள பொங்கி வருகிறது, இருதயம் எப்படி உங்களுக்குள்ள குழம்புகிறது சில நேரத்தில். நான் சொல்லுகிறேன், கர்த்தர் அப்படிப்பட்டவராக தான் இருக்கிறார். அவர் தான் நம்மளை உண்டாக்குறார். அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் எல்லாம் உள்ள அனுபவிக்க வேண்டியது அவசியமா இருக்குது. நிறைய பேர் கல்லாட்டம் இருந்துட்டா பெட்டருங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அப்போ இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்காது இல்லையா, கஷ்டம் இருக்காது, நமக்கு ரொம்ப வேதனை இருக்காது. கல்லாட்டம் நம்மளும் இருந்துட்டோம்னா நம்மளும் இருந்துடலாம், எப்படியோ எக்கடப்போ அப்படி கெட்டு போன்னு சொல்லி நம்ம பேசாமல் கல்லாட்டம் இருந்துக்கலாமாக்கும் அப்படின்றாங்க. கல்லாட்டம் இருந்துக்கலாம்னு அந்த சாய்ஸுக்கு போனீங்கன்னா அப்புறம் அன்பு அன்பே காட்ட முடியாது. இந்த அன்பின் கயிற்றுகளால் இருக்கிறதால நடக்காது. அன்பு இருக்காது, பாசம் இருக்காது, விருப்பம் இருக்காது, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. அதெல்லாம் வேணும்னா இந்த வலி கண்டிப்பா எது வேணும்? இல்லை வலி இருந்தால் பரவாயில்லைங்க, அன்பு விட்டுறக்கூடாது, அதை கயிறு கயிறு போட்டு இழுக்கணும்.
அந்த அன்பை நான் அனுபவிக்கணும். அந்த அன்பு இல்லைன்னா பாருங்க மனுஷன் ஒண்ணுமே கிடையாது. தே தேவன் அன்பாகவே இருக்கிறார். மனுஷன் அப்படிதான் உண்டாக்கப்பட்டிருக்கிறான். அன்பை பொழியும்படியாக, அன்பு கூறும்படியாக, அன்பை கொடுக்கும்படியாக அப்படிதான் உண்டாக்கப்பட்டிருக்கான் பாருங்க. அன்பிலே வாழும்படியாக ஒரு மனைவி, பிள்ளைகள் இப்படின்னு குடும்பத்தை நேசித்து அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்து பாசத்தை கொட்டி இப்படி வாழ்றதுக்காக தான் மனுஷன் உண்டாக்கப்பட்டிருக்கான் பாருங்க. அப்படி வாழும்போது ஒரு ரிஸ்க் இருக்குது. அதுல ஏதாவது கெடுதி நேரிடும் போது, அதுல ஏதாவது தப்புகள் நேரிடும் போது என்ன ஆகுறது? வலி ரொம்ப தாங்க முடியாத வலி உண்டாகுது. சிலர் சொல்றாங்க வலியே இல்லாதபடி பார்த்துங்க, கொஞ்சம் கல்லாட்டம் விட்டா பரவாயில்ல, கல்லாட்டம் ஆயிட்டீங்கன்னா அப்புறம் அடுத்தது இருக்காதே, அது வர்றதுனால இது கூட வந்தேதான் ஆகணும். எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்றது? வெறும் கல்லாட்டம் ஆயிட்டா வலியை உணர மாட்டீங்க, ஆனா அன்பை உணர மாட்டீங்களே. அந்த அன்பு கொடுக்குற அந்த மகிழ்ச்சி இல்லாம போயிடுமே, அந்த த்ரில்லே வராதே வாழ்க்கையில, அதை அனுபவிக்கவே முடியாதே. கர்த்தர் அன்பா இருக்கிறார், நம்மளும் அன்பின் சிருஷ்டிகளாக உண்டாக்கப்பட்டிருக்கார். சிலர் என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை இது அந்த பாஷையெல்லாம் பொங்குகிறது குழம்புகிறது, இதெல்லாம் வந்து மனுஷனுக்கு தான் வழங்கும், ஆனால் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க சிலர். கிடையாது, அந்த அளவுல சொல்லப்படலை. ஏன் சொல்றேன்னா ஆதாரமே காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இயேசு வந்து உலகத்துக்கு அனுப்பிச்சார். உலகத்துக்கு அனுப்பிச்சது ஒரு காரணம் என்னன்னா, பிதா தம்மை அவர் மூலமா வெளிப்படுத்துறார். இயேசு என்ன சொல்றார்? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அவரை பார்த்தா போதும் பிதா யாருன்னு பார்த்துக்கலான்றார். இவர் எப்படிப்பட்டவர்? கல்ல மாதிரி இருக்கிறவரா? எந்த ஃபீலிங்குமே இல்லாதவரா? எந்த உணர்ச்சியுமே இல்லாதவரா? எந்த விதமான மனுஷனை அனுப்பினார்? பிதாவை என்ன பார்த்தா பிதாவை பார்க்கலான்றாரு. எந்த விதமான இயேசுவை நாம் கண்டோம்? எருசலேமை கண்டு சொல்றார், எருசலேமே எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொன்று தேவனால் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிகிறவளே, எத்தனை தரம் கோழி தன் குஞ்சுகளை தன்னிடம் சேர்த்துக் கொள்கிறது போல உன்னை என்னுடைய சட்டையின் கீழே சேர்க்க நினைத்தேன், ஆனால் நீயோ உனக்கோ மனம் இல்லை என்றார். எருசலேமை பார்த்து கண்ணீர் விடுறாரு. லாசருன் கல்லறையில் நின்று கை கண்ணீர் விட்டார். நிறைய பேர் நினைச்சாங்க லாசருக்காக அழுகுறாரு, செத்து போயிட்டான்னு. நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கேன், லாசரு லாசரு வீட்டுக்கு வந்தாராக்கும், அவரே கண்ணீர் விட்டாராக்கும். நம்ம இயேசு கூட நம்மள மாதிரியே தான் சாவுக்கு வந்து அழுகுறவர் தான் வரும். சாவுக்கு வந்து அழுகுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இயேசு அழுகுறதுக்கு வரல, அந்த சாவுக்கு அவனை எழுப்புறதுக்கு வந்தார். எழுப்ப முடியும்னு தெரியும், எழுப்புறேன்னு தான் வந்தார், சொல்லிக்கிட்டே வந்தார். வந்தவொடனே சொல்லிட்டார் எழுப்ப போறேன்னு. சொன்னவர் எப்படி அழுவார்? எழுப்ப போறேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அழுதுட்டு அப்புறம் எழுப்புறேன்னு வரா? கிடையாது. கொஞ்சம் யோசித்து பாருங்க, நீ அந்த கதையை நல்லா வாசித்து பாருங்க. எழுப்புறதுக்குன்னே தான் வந்தாரு, எழுப்புறதுக்கு தான் நிற்கிறாரு, சொல்றாரு மகிமையை காண்பாய் அப்படின்றாரு, எல்லாம் சொல்லிட்டு எழுப்ப போறாரு. ஆனா கண்ணீர் விட்டாருன்னு வருது. எதுக்கு கண்ணீர் விட்டார்? விசுவாசியா அதை நிறைய பேர் கல்லெறிஞ்சு கொல்லணும்னு எருசலேம்ல காத்துக்கிட்டு இருக்கிறாங்க யூதர்கள். அந்த பட்டணமே இவரை எதுக்குது. எந்த பட்டணத்தை நேசிச்சு எந்த பட்டணத்துக்காக கண்ணீரை விட்டாரோ அந்த பட்டணமே இவரை எதிர்க்கிறது. அவர்களாம் அங்க கூடி வந்திருக்கிறாங்க, அந்த சாவுக்கு துக்க வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, அவங்க எல்லாம் நிக்கிறாங்க. மரியாள்கிட்ட சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்ப. ஆனா விசுவாசிக்காத ஒரு கும்பல் அங்க இருக்குது. செத்தவனையே எழுப்பிடலாம், ஆனா அந்த உயிரோடு செத்தவர்களை ஒண்ணுமே பண்ண முடியாது.
கண்ணீர் யாருக்காக விட்டாரு? செத்தவனுக்காக விடல. உயிரோடு இருந்துகிட்டு நம்ப மாட்டேன்னு முரண்டு பிடிக்கிறான் பாருங்க, அவனுக்காக கண்ணீர் விடுறாரு. அப்ப எந்த விதமான இயேசுவை நாம் கண்டோம்? அந்த இயேசுவை கண்டா தேவனை கண்டோம் இருக்குது. கண்ணீர் விடுகிற இயேசு, உள்ளம் பாசத்தால் அன்பால் பொங்குகிறது, பரிதாபத்தால் பொங்குகிறது. அப்படிப்பட்ட இயேசுவை கண்டோம். அப்ப நான் சொல்றேன், தேவன் எப்படிப்பட்டவர்? நாம் அவரை போல இருக்கிறோம். நம்மளை பார்த்தாலே கொஞ்சம் புரியும் அவர் எப்படிப்பட்டவர். உங்களுடைய குடும்பத்துக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் எப்படிப்பட்ட உணர்ச்சிகளை உள்ள உடையவர்களாக இருக்கிறீர்கள்? உங்களுடைய அன்பு எப்படி பொங்குது? உங்களுக்கு எந்த அளவுக்கு சில நேரத்தில் ஆத்திரம் வருது அவர்கள் தவறு செய்யும் போது, சொல்கிற பேச்சை கேட்காத போது, தவறான வழிகளை போகும்போது. அதே மாதிரி தான் அவரும் உங்களை காட்டலாம் ஆயிரம் மடங்கு அவர் இன்னும் அதிகமாக அந்த விதத்தில் அன்பு கூறுகிறவராக இருக்கிறார். அவருடைய சாயலை தான் உங்களிலே நீங்கள் பார்க்கிறீர்கள். இருக்கிறீங்களா? கர்த்தர் அந்த காலத்தில் எதுக்கு நமக்கு வம்பு? நீங்கள் சொல்கிற மாதிரி கல்லாவே உண்டாக்கிட்டா பரவாயில்லைங்க, ஒரு வேதனையும் இருக்காது. எவன் கேடு கேட்டு போனால் நமக்கு என்ன, நம்ம பாட்டு வேலையை பார்க்கலாம் இல்லையா, இந்த கண்ணீர்லாம் இருக்காதுன்றீங்களா? அந்த மாதிரி நினச்சி கர்த்தர் இவனுக்கு சாய்ஸே கொடுக்குறாரு. இவனுக்கு வந்து ஃப்ரீ சாய்ஸ் கொடுத்தா, இவனுக்கு வந்து சுதந்திரத்தை கொடுத்தா இவன் பாவம் செய்வான். பாவம் செஞ்ச பிறகு எனக்கு வலிக்கும், அப்புறம் அவனுக்கும் வலிக்கும். இதெல்லாம் எதுக்கு தேவை? பேசாமல் இவனை வந்து ஒரு எந்திரம் மாதிரி உண்டாக்கிடலாம். ஆமாஞ்சாமி போடுறவனா நான் சொல்ல, அவன் ஆமாஞ்சாமி ஐயா, ஆமா ஐயா, என்னங்க ஐயா, ஆமாங்க ஐயா, அது மட்டும் சொல்கிற மாதிரி வச்சிருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும் பாருங்க, என்ன ஆயிருக்குமா? அதான் மறுபடியும் பழைய கதை தான், அன்பே கிடையாது. சில வசனங்கள்லாம் வேதத்திலேருந்து எடுத்துடணும். தேவனாகிய கர்த்தரை உன் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாகன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மிஷின் தானே, ஆன் பண்ணி விட்டா எவ்வளோ ஹையில் வைக்கணுமோ வச்சுக்கலாம். உன் முழு பலத்தோடும் சொல்ல வேண்டியது ஃபுல்லாக வச்சிடலாம். முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இருக்கீங்களா? கர்த்தர் அப்படி உண்டாக்கல. ஏன்னா கர்த்தர் சொல்றார், நீ எவ்வளோ அன்பு கூற போற? கொஞ்சம் அன்பு கூறுறதுனால கூறலாம், நிறைய அன்பு கூறுறதுனால முழு பலத்தோடையும் அன்பு கூறலாம், அரை மனசோடையும் அன்பு கூறலாம். முழு பல முழு மனசோட அன்பு கூறலாம், அரை மனசோட அன்பு கூறலாம். நிறைய பேர் அரை மனசோட தான் அன்பு கூறுறாங்க, முழு மனசோட அன்பு கூறுங்கன்றார். கர்த்தர் ஒன்றும் நம்மளை செய்ய வைக்கிறது இல்லை, நம்மளை ஒன்றும் மிஷின் மாதிரி ட்ரீட் பண்றது கிடையாது. சில சொல்ற கர்த்தர் செய்ய வச்சிருவாரியா, அவர் என்ன நினைக்கிறாரோ அது நடந்துரும். இப்படி உட்காந்துக்க வேண்டியது எல்லாம் நடந்துடும், அது நடந்துரும், ஆண்டவர் செஞ்சிருவாரு, ஆண்டவர் செஞ்சிருவார். அப்புறம் ஏன் வேலைக்கு போகாதானே வேலைக்கு போக வைக்க மாட்டேன்றாரு?
போன வேலையை விட்டு விட்டு ஒரு மாசத்துல திருப்பி வந்துடுறான், அவனை ஏன் நிலைக்க வைக்க மாட்டேங்கிறாரு? ஹலோ, மனைவி விட்டு போறவனை ஏன் நிற்க வைக்க மாட்டேங்கிறாரு? செஞ்சிடலாம் அதையும். புருஷனை விட்டு போற மனைவியை ஏன் இருக்க வைக்க மாட்டேங்கிறாரு? ஹலோ, எல்லாம் குவைட் ஆகிட்டாங்க. இப்போ அவர் பண்ணிடலாம்ல, கழுத்தை பிடிச்சி இரு இருன்னு பேசுவோம், ம் உட்கார் போ. இல்லை இல்லை, அன்பு கூறுறது எப்படி? முழு மனதோடும் முழு மா பலத்தோடும் இப்படிதான் அன்பு கூறணும். அவர் ஒன்றும் செஞ்சிடறது இல்லை, நம்மளை அப்படி உண்டாக்கியிருக்காரு, முழு சுதந்திரத்தை கொடுத்துருக்கிறாரு. இந்த கொடுத்த சுதந்திரம் தான் என்னை இன்னும் அவரை அன்பு கூற வைக்குது. என்னை இப்படி உண்டாக்கிட்டாரு, எனக்கு சாய்ஸை கொடுத்துட்டாரு, எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு மரியாதையை கொடுத்துருக்கிறாரு, எனக்கு சொல்றாரு முழு மனதோட அன்பு கூறுன்னு. அதுதான் என்னை இன்னும் அவரை அன்பு கூற வைக்கிறது. சரி, கடைசியா எப்படி இந்த பிரச்சனையை தீர்க்கிறார்? நாலாவது காரியம், கடைசியா எப்படி இந்த பிரச்சனையை தீர்க்கிறாரு பாருங்க. தேவன் பரிசுத்தர், மனுஷன் பாவி, ரெண்டு பேரும் பிரிஞ்சாச்சு, பெரிய பிரச்சனை. அவர் அன்பு கூறுறவர், இவன் அன்பை உதாசீனப்படுத்துறவன். அவன் உதாசீனப்படுத்தினாலும் ஒரு மன உருக்கம் உள்ளவராக இருக்கிறார். இருந்தாலும் அவனை சேர்த்துக்க முடியாது. ஏன்னா இவர் பரிசுத்தர், பாவியை கூட சேர்த்துக்க முடியாது. என்னையா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாமே? ஆ, முடியாது. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறோம், ஏன்னா நம்மளும் பாவி அவனும் பாவி. நம்ம சிலர் சேர்த்து வைக்கும்போது என்ன சொல்கிறோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்து, சிலர் சொல்கிறாங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண அப்படிதான், கொஞ்சம் நீயாவது கொஞ்சம் இப்போ சகிச்சுட்டு இருந்துக்கோ அப்படின்றோம். ஏன்னா இவள்கிட்டையும் கொஞ்சம் தப்பு இருக்குது, அவன்கிட்டையும் கொஞ்சம் தப்பு இருக்குது, ரெண்டு பேரும் தப்பு இருக்குது. உன் தப்பு நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, இவன் தப்ப அவ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். கர்த்தர்ட்ட தப்பே இல்லையே, அவர் எதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும்? அவர் பூரணர், அவர் பரிசுத்தர், அவர்கிட்ட எந்த மிஸ்டேக்கும் கிடையாது, அவர்கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் நடக்காது, அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கிறவர் அவர். அப்போ மனுஷனை எப்படி அவர் சேர்த்துக்கொள்ள முடியும்? பாவத்துக்கு தண்டனைன்னு சொல்லிட்டார், சொன்னதை நிறைவேற்றி ஆகணும். சில நீதிகள் நியாயங்கள்லாம் இருக்குது, சில ரூல்ஸ் இருக்குது, சில கான்ஸ்டிடியூஷன் மாதிரி சில விதிமுறைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் நிறைவேற்றி ஆகணும். நிறைவேற்றலைன்னா அவர் நல்லவரே கிடையாது. எப்படி அதை செய்வது? எப்படி செய்வார் அதை? எப்படி செய்வார்னா அதுதான் இந்த வேத வசனத்தில் அங்கே இருக்குது. அவர் என்ன சொல்றாரு இந்த வேத வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த தீர்க்கதரிசியின் பேரே என்ன? யோ பேரே வந்து ஓசியா. அந்த பேர்லேயே அதுக்கு தீர்வு இருக்குது. எப்படி பரிசுத்தமான தேவன் பாவியாகிய மனுஷனை தன்னோடு சேர்த்து கொள்ள முடியும், அதே நேரத்தில் நியாயத்தையும் நிலைநாட்ட முடியும். நியாயமாக இருந்து பாவத்தையும் தண்டிக்கணும், இவனையும் மன்னிக்கணும். தண்டித்தா செத்துருவான், அப்புறம் எப்படி மன்னிக்கிறது? பிரச்சனை. எப்படி தண்டிக்கவும் வேணும், மன்னி மன்னிக்கவும் வேணும். எப்படி பண்ணுவார் இதை? எல்லாம் பார்க்குறாங்க எப்படி பண்ணுவாருன்னு. பண்ண முடியுமா? கர்த்தர் சொல்றாரு, நான் மனுஷன் இல்லை, நான் தேவன், நான் பண்ணி காமிக்கிறேன்றாரு. எப்படி பண்ணி காமிக்கிறார் அவர் அதை?
யோஸ் ஓசியான்ற பேரை யோசித்து பாருங்க, அந்த பேர்லேயே இருக்குது பதில். ஓசியாங்கிற பேர் இதுக்கு முன்னால் ஒரு ஆளுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, இவனுக்கு பின்னாடி வாழ்ந்த இன்னொரு ஆளுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. முன்னால் வாழ்ந்தவர் யோசுவா. யோசுவாங்கிற பேரும் ஓசியான்ற பேரும் ஒரே பேரில் தான் வருது, அதுலேருந்து மருவி வர்றது தான் இது. அப்புறம் ஓஷியா, ஓசியா, யோசுவா எல்லாம் ஒரே பேர் தான். அந்த ஒரே பேர்ல தான் பல விதமாக சொல்கிறாங்க அதை. பாருங்க, அமெரிக்காவில் சொல்கிறாங்க இல்லையா, பில் கிளின்டன்றாங்க. அவர் பேர் பில்லே கிடையாது. சர்டிஃபிகேட் வாங்கி பார்த்தீங்கன்னா வில்லியம் கிளின்டன் தான் இருக்கும். வில்லியம் ஜெஃபர்சன் கிளின்டன் அதான் அவர் பேர். வில்லியம்னு ஒரு ஆளெல்லாம் பில்லுன்னு தான் கூப்பிடுவாங்க. பில் வின்ஸ்டன் பெரிய பிரசங்கியார் இருக்கார் இல்லையா, அவர் அப்படி தான் வில்லியம் தான். அவர் வில்லியம்னு எவனுக்குமே தெரியாது. ஆனால் உண்மையான பேர் வில்லியம் தான். அவனை பில்லுன்னு தான் கூப்பிடுவாங்க. ராபர்ட்னு இருக்கும் பேர், கூப்பிட்றப்போ பாபுன்னு தான் கூப்பிடுவாங்க. பாபுன்னு மட்டும் இல்லை, இன்னொரு பேர் டிக்குன்னு கூப்பிடுவாங்க. அது அதுவும் ராபர்ட் தான். ராபர்ட்னு பேர் இருக்க ஆளெல்லாம் பாபுன்னு சொல்லுவாங்க, டிக்குன்னு சொல்லுவாங்க. சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பேர் இருக்கவே இருக்காது. ராபர்ட்ன்ற பேரை ஒரு மாதிரி மாற்றி இப்படி சொல்கிறாங்க, ஒரே பேர் தான். அதே மாதிரி ஓஷியா, ஓசியா, யோசுவா, அப்புறம் jesus, அதுவும் அதே பேர் தான். அதே தான் ஜீசஸ்ன்றாங்க. அதுக்கு தான் கர்த்தர் இந்த தீர்க்கதரிசியை வச்சு இவனுக்கு இந்த பேரை கொடுத்து இவன் மூலமாக வேலை செய்கிறார் பாருங்க. இயேசு, இயேசுவின் மூலமாக தான் இந்த ரட்சிப்பு உண்டாகுது மனுஷனுக்கு. எப்படி உண்டாகுது பாருங்க. யோசியா கதை என்ன? சோரம் போன மனைவி எடுக்கிறான். அந்த மனைவி இன்னும் கெட்டு போய் ரொம்ப அழிஞ்சு போய் அவ ஊரெல்லாம் சுற்றி அங்கங்கே திரிஞ்சு கடைசியில் அடிமையாகி விற்கப்பட்டு கடைசியில் சந்தையில் கொண்டாந்து அடிமையாக நிற்கிறாள். விலைக்கு வேறான். இவன் போய் விலை கொடுத்து வாங்குகிறான். அவளை விலை கொடுத்து வாங்குறான், தன்னை மனைவியாச்சுன்னு சொல்லி. கெட்டு போனவளை, அழிஞ்சு போனவளை, சீரழிஞ்சவளை விலை கொடுத்து வாங்குறான். அன்பால போய் விலை கொடுத்து வாங்கி கொண்டு வர்றான். கொண்டு வந்து முன்னே எப்படி நேசிச்சானோ அது போலவே நேசிக்கிறான். என்ன மாதிரி கதை பாருங்க. என்ன சொல்ல வர்றாரு? இதுதான் நான் மக்களுக்காக செய்தது. எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தரை நிந்திக்கணுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தருக்கு விரோதமாக போகணுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தருடைய கர்த்தரை கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் போகணுமோ எல்லாம் பண்ணியாச்சு. போனீங்க, ஊரெல்லாம் சுத்தினீங்க, அழிஞ்சிங்க, எல்லாத்தையும் அசிங்கப்படுத்தினீங்க. கடைசியில பாவத்துக்கும் பிசாசுக்கும் அடிமையானீர்கள். அங்க வந்து நான் மீட்டு கொண்டேன். சந்த கடையில அடிமையை காசு கொடுத்து வாங்குற மாதிரி விலைக்கிரியம் கொடுத்து என் ஜீவனையே கொடுத்து உங்களை வாங்கி கொண்டேன். வாங்கி கொண்டது எதுக்கு? பவுல் அப்போஸ்தலன் சொல்றாரு, கிறிஸ்துவின் அடிமைன்றாரு தன்னை. Servant of the Lord Jesus Christ சொல்றாரு. சர்வன்ட்ல வார்த்தைங்க, அடிமைன்ற வார்த்தை தான் வருது. கிறிஸ்துவுக்கு நான் அடிமைன்றாரு. எந்த விதத்துல அடிமை?
கட்டாயப்படுத்தி அடிமையாக்கல, இவர் அன்பு கூர்ந்து இழுத்து கொண்டார். சந்தையில் இருந்தவரை, அடிமையா இருந்தவரை ரட்சித்தார். அந்த கெட்ட காரியங்கள்ல இருந்தெல்லாம் விடுதலை ஆக்குறார். அப்ப அப்படி விடுதலை ஆக்கப்படும் போது அந்த காலத்தில் அடிமைகள் அப்படி விற்கப்படுவாங்களாம். விற்கப்படும் போது சில நல்ல முதலாளி வாங்கினாங்கன்னா, சரி நீ போப்பா பரவாயில்ல நான் வாங்கிட்டேன், உன்னை ஃப்ரீயாக விட்டுறேன், நீ போய் ஃப்ரீயாக இருந்து ஃப்ரீ மேனாக இருந்து கொண்டு விட்டா அவங்க சொல்லுவாங்களா, வேணாம் ஐயா நான் ஃப்ரீயாக இருக்க விரும்பல, நீங்கள் என்ன எவ்வளோ அன்பு கூர்ந்தீங்க, உங்ககிட்டயே நான் இருக்கிறேன் கடைசி வரைக்கும் அப்படின்னு இருந்துருவாங்களாம். பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறது அந்த மாதிரி ஒரு அடிமை. இவரை கட்டாயப்படுத்தி கடவுள் அடிமையாக்கல, அவருடைய அன்பை உணர்ந்தவராக அவர் சொல்கிறாரு, இனிமே நான் இயேசுவுக்கு அடிமையாயிட்டேன். ஏன்? அவருடைய அன்பு என்னை அவருக்கு அடிமையாக்கி விட்டது, அவருடைய அன்பின் நிமித்தம் அவரிடத்தில் வந்திருக்கிறேன்றார். நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். நீங்க நினைக்கலாம், நான் பெரிய பாவியாச்சே, நான் அது பண்ணேனே, இது பண்ணேனே, இப்படி பண்ணேனே, அப்படி பண்ணேனே, எனக்கெல்லாம் மன்னிப்பு உண்டா? நான் சொல்லுகிறேன், எது பண்ணியிருந்தாலும் பண்ணனாலும் எப்படி இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். எப்போதுமே நேசித்து வந்தார், உங்களை ரட்சித்தார், நேசித்தார். இப்போ ஏதோ சில காரியங்கள் நடந்துட்டதுனால இப்போ வெறுக்கிறாருன்னு கிடையாது, இப்போ நேசிக்கிறார். திரும்பவும் மனம் திரும்பி நீங்கள் கர்த்தரிடத்தில் திரும்பினீங்கன்னா பாவத்தை உணர்ந்து அதை வெறுத்து திரும்புங்கள். கர்த்தர் உங்களை தொடர்ந்து நேசிக்கிறார். அதனால தான் திரும்பி வரணும். அவருடைய அன்பை சம்பாதிக்க வேண்டியதில்லை, அன்பு ஏற்கனவே இருக்கிறது. அவராண்டே வாருங்க. உங்களை அன்பு கூறுறவர்கிட்ட வாங்க, உங்களை அழிக்க நினைக்கிறவர்கிட்ட போகாதீங்க. அன்பு கூறுகிற இந்த தேவனிடத்தில் திரும்புங்க. உங்களுக்காக காத்துட்டு இருக்கிறாரு. கெட்ட குமாரன் போனவன் யோசித்து பார்க்கறான், எங்க அப்பா வீட்டுல எங்க அப்பா எனக்காகவே காத்து கிடப்பாரு, நான் போறேன் இங்க திரும்பி. சிலர் சொல்றாங்க, அப்பா வரட்டும் இங்க. அப்பா வரமாட்டாரு, அப்பா அங்க காத்துட்டு இருக்கிறாரு. திரும்பி இவன் போறான், போய் அப்பாவோட சேர்ந்துக்கிறான் பாருங்க. நான் சொல்லுகிறேன், கர்த்தர் அன்பாகவே இருக்கிறார். நேற்று இன்றைக்கு என்றைக்கு நேசிக்கிறார். அவருடைய அன்பு என்றென்றைக்கும் உள்ளது. எல்லாரும் எழுந்து நிற்போம். ஸ்தோத்திரம். கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். எங்கள் அன்பின் பிதாவே, கர்த்தராகிய இயேசு நாமத்தில் வருகிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளையில் எங்கள் உள்ளங்களோடு பேசினபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, தொடர்ந்து உள்ளங்களில் ஆவியானவர் கிரியை செய்வீராக. உம்முடைய அன்பை குறித்த அறிவு ஒவ்வொருவருடைய உள்ளங்களிலும் உண்டாகட்டும். மனக்கண்கள் பிரகாசம் அடையட்டும். வெற்றியும் வாழ்வும் உண்டாகட்டும். ஜனங்கள் சந்தோஷத்தோடு இன்றைக்கு வீடு திரும்பட்டும். கர்த்தர் தங்களை நேசிக்கிறார் என்கிற அறிவு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றைக்கும் என்றைக்கும் இருப்பதாக. ஆமென்.
கரங்களை தட்டி பாடுவோம்.
அல்ல, பராக்கிரமல்ல, தேவ ஆவியினால் கூடும். பெலனல்ல, பராக்கிரமல்ல, தேவ ஆவியினால் கூடும். பெலனல்ல, பெலனல்ல, பராக்கிரமல்ல, தேவ ஆவியினால். பெலனல்ல, பராக்கிரமல்ல, தேவ ஆவியினால் கூடும். நம் போராயுதங்கள் மாம்சத்திற்கு ஏதுவானதல்ல, தேவ பலமுள்ளவை. அவரின் இரக்கம் தூய அன்பு என்றும் மாறாதது, மாபலிது. ஒன்று சேர்ந்து கிறிஸ்தேசுவை ஆராதிப்போம். அவர் நாமத்தில் வார்த்தையால் ஜெயம் கொள்வோம். பெலனல்ல, பராக்கிரமல்ல, தேவ ஆவியினால் கூடும். பெலனல்ல, பராக்கிரமல்ல, தேவ ஆவியினால் கூடும். நம் போராயுதங்கள் மாம்சத்திற்கு வானதல்ல, தேவ பலமுள்ளவை. அவரின் இரக்கம் தூய அன்பு என்றும் மாறாதது, மாபலிது. ஒன்று சேர்ந்து கிறிஸ்தேசுவை ஆராதிப்போம். அவர் நாமத்தில் வார்த்தையால் ஜெயம் கொள்வோம். பெலனல்ல, பராக்கிரமல்ல, தேவ ஆவியினால் கூடும். பெலனல்ல, பராக்கிரமல்ல, தேவ ஆவியினால் கூடும். நம் போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏதுவானதல்ல, தேவ பலமுள்ளவை. அவரின் இரக்கம் தூய அன்பு என்றும் மாறாதது, மாபலிது. ஒன்று சேர்ந்து கிறிஸ்தேசுவை ஆராதிப்போம். அவர் நாமத்தில் வார்த்தையால் ஜெயம் கொள்வோம். பெலனல்ல, பராக்கிரமல்ல, தேவ ஆவியினால் கூடும். பெலனல்ல, பராக்கிரமல்ல, தேவ ஆவியினால் பலனல்ல, பலனல்ல, பராக்கிரமல்ல, தேவ ஆவியினால் கூடும். பலனல்ல, பராக்கிரமல்ல, தேவ ஆவியினால் கூடும். தேவ ஆவியினால் கூடும். தேவ ஆவியினால் கூடும்.